அதிகாலை நேரங்களில் காணப்படக்கூடிய பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் விரைவில் முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 5 நாட்களுக்குள்ளாக படிப்படியாக இப்பொழுது தீவிரமாக இருக்கக்கூடிய பனிப்பொழிவும் நமக்கு முடிவுக்கு வரும். இதன் பிறகு நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ கடந்த சில நாட்களாக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிகவும் குறைவாகவே காணப்பட்டது. பெரும்பாலான மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து பனிப்பொழிவு மட்டும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பல பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் ஒரு புறம் தீவிரமாக இருந்தது. சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிகாலை நேரங்களில் கடந்த 2 நாட்களாக தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறதும் பதிவாகி இருக்கிறது. நிறைய இடங்கள்ல நமக்கு ரொம்ப அதிகமான வெப்பநிலையும் பகல் நேரங்கள்ல தீவிரமாகி இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க போகிறது. ஆகவே பிப்ரவரி நமக்கு இறுதிக்குள்ளாகவே இயல்பிலிருந்து அதிகப்படியான வெப்பநிலை பதிவாக ஆரம்பிக்குது. அடுத்து வரக்கூடிய மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மிகவும் கடுமையான வெப்பம் தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. போன வருஷத்தை விட இந்த வருஷத்துல நமக்கு வந்து அதிக வெப்பமானது நிச்சயம் பதிவாகும். இதுல குறிப்பாக அதிக பாதிப்புகள் உள்ளாகக்கூடிய பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், திருப்பூர் போன்ற வட தமிழக உள் மாவட்டங்களில் தான் அதிகப்படியான வெப்பமும் இந்த வருஷம் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம். பகல் நேர வெப்பநிலை இனிதான் நமக்கு ரொம்ப தீவிரமாக தொடங்கும். இதுவரைக்கும் நமக்கு 35 டிகிரி செல்சியஸ் ஆக நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருந்தது. இப்போ 35 கிடையாது. இனி வரும் நாட்கள்ல 36 அல்லது 37 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை உயரப் போகிறது. இதனால நமக்கு வந்து பகல் நேர வெப்பநிலை தீவிரமாவதன் காரணமாக பல மாவட்டங்கள்ல மழை பொழிவும் விரைவில் குறைந்து விடும். இப்பவே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ஏதோ ஓரிரு மாவட்டத்துல மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அதிகாலை நேரங்கள்ல அந்த லேசான சாரல் மழை போல தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பதிவான நிலையில இப்ப அதுவுமே நமக்கு எல்லாமே முடிவுக்கு வந்திருக்கிறது. இனி அடுத்து வரக்கூடிய கோடை காலங்கள்ல வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும், வெப்பசலன இடிமழை எப்பொழுது தொடங்கும் அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனா தற்போதைக்கு எந்த விதமான ஒரு கனமழையோ அல்லது மிக கனமழையோ அதிதீவிர கனமழையோ தமிழ்நாட்டிற்கு வர வாய்ப்பில்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கோடை காலம் தொடங்கினா அந்த வெப்பசலன இடிமழை மாலை நேரங்கள் இரவு நேரங்கள் நிறைய மேகக்கூட்டங்கள் கூடி நல்ல ஒரு மழை பொழிவுகள் கிடைக்கும், அதே போல இந்த வருஷம் இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இருக்கு. ஆனா அதுக்கு வந்து நம்ம தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்கி ஆகணும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் மாலை நேரங்கள் இரவு நேரங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறதே நமக்கு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே அடுத்த மழை பொழிவுகள் மார்ச் மாதம் மற்றும் மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் ஒரு சில நாட்கள் மற்றும் குறிப்பிட்ட சில நாட்கள்ல மழை வந்து அதுக்கப்புறம் ஓய்வு கொடுக்க தொடங்கும்.
இந்த வருஷம் வெயில் காலம், அதாவது இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு மழை பொழிவு ஒன்று பதிவாகிவிட்டு அதுக்கப்புறமா தான் நமக்கு இந்த கோடை காலம் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தொடங்கும். அந்த மழை பொழிவுகள் எந்தெந்த தேதியில இருக்கும் அப்படிங்கிறதையும் வரக்கூடிய நாட்களை சொல்றோம். ஆகவே தமிழகத்தில் மிதமான மற்றும் கனமழைக்கு வாய்ப்பில்லை. அதே சமயங்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் எந்த ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலிலும் எந்த ஒரு தாழ்வு பகுதிகளும் உருவாகாத காரணத்தினால மீனவர்களுக்கு எச்சரிக்கை கிடையாது. அதனால மீனவர்களுக்கு ஏதாவது எச்சரிக்கை இருக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க. மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை இல்லை. காற்று பாதிப்புகளும் பெரிதளவுல வங்கக்கடல் பகுதிகளில் கிடையாது அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்து வரும் நாட்களில் எந்த அளவிற்கு வெப்பமும் அதே சமயங்களில் எப்பொழுது மழை பொழிவும் உறுதியாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நேற்றைய தினங்கள்ல உங்களுக்கு இன்னும் விரிவான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கிறோம். கேட்கல அப்படின்னா நேற்றைய தினங்கள்ல நேற்று காலை வானிலை அறிக்கையில போய் கேளுங்க. உங்களுக்கு மிக விரிவான மற்றும் விளக்கமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.